இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை பூஜை வந்து சிறப்பாக நான் பண்ணி முடிச்சிட்டேங்க. இந்த சுக்கிரஹோரை பூஜை வந்து எதுக்காக பண்ணுறோம், இது பண்ணுறதுனால நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக சுக்கிரஹோரை பூஜை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7ங்க, மதியம் பார்த்தீங்கன்னா 1 to 2, night பார்த்தீங்கன்னா 8 to 9 இந்த டைமில் தான் வந்து சுக்கிரஹோரை வந்து வருதுங்க. நாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, அப்படி இல்லைன்னா மதியம் வரக்கூடிய 1 to 2 இந்த டைமில் வந்து நம்ம பூஜையை பண்ணணும் அப்படின்னா அதோட பலன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதுவும் சுக்கிரஹோரை எல்லா நாள்லேயும் வருதே, எதுக்காக வந்து வெள்ளிக்கிழமையில பண்ணணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட கிழமையே வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நம்ம இந்த horai யில பண்ணும்போது மற்ற நாட்களில் இருக்கிற சுக்கிர horai விட 3 மடங்கு வந்து நம்மளுக்கு பலனை வந்து கொடுக்குங்க. எதுக்கெல்லாம் இந்த சுக்கிரஹோரை பூஜை வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்மளுக்கு வந்து நிறைய கடன் இருக்குது அப்படின்னாலும் நம்ம இந்த பூஜையை பண்ணலாங்க. இல்லை நம்ம யாராவதுக்கு கடன் கொடுத்துருக்குறோம், அந்த பணம் வந்து நம்மளால் வசூலிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நம்ம இந்த பூஜையை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்மளை தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்மத்திலேயோ இல்லை முன் ஜென்மத்திலேயோ நம்ம பாவங்கள் ஏதாவது பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாவமாவது பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு தீர்வை வந்து இந்த சுக்கிரஹோரை பூஜை வந்து கொடுக்குங்க. நம்மளோட கர்மாவை வந்து கழிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை இருக்கக்கூடிய இந்த டைமில் நீங்கள் போய் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வறுமையில் இருக்கிறோம், நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து கையில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர horai யில் 1 to 2, அப்படி இல்லைன்னா மார்னிங் 6 to 7 இல்லை நைட் 8 to 9 இந்த டைமில் போய் கல்லுப்பு ஒரு அரை கிலோவோ 1 கிலோவோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அது வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. வீட்டில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% அந்த மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் வந்து நம்மளுக்கு இருக்குங்க. எப்போவுமே வந்து உப்பு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறனால அது வீணாக போகுங்கிற அந்த ஒரு இதுவும் இருக்காது. நம்ம வாங்கிட்டு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னொன்று என்ன முக்கியமான விஷயம்னா, சனிக்கிழமை நாட்களில் வந்து கண்டிப்பாக உப்பு வந்து வாங்கவே கூடாதுங்க கடையில் போய். எதனால் அப்படின்னா சனிக்கிழமை வந்து உப்பு வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொழிலில் வந்து நஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜோதிட வல்லுநர்கள். அதனால சனிக்கிழமை நாளில் போய் நீங்கள் உப்பு வாங்காதீங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில உப்போ இல்லை தங்கமோ வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு, வெள்ளி கம்மல் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு மெட்டி இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர horai யில தான் நான் போய் வாங்குவேங்க. உங்களுக்கு வந்து அந்த பொருள் சேர்ந்துட்டே இருக்கும். அதே மாதிரி தங்கம் வாங்குறதுக்கு வேணால் சனிக்கிழமை சனி horai வந்து ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பர்சனலாக நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது தங்கம் வாங்கும்போது சனிக்கிழமை சனிக்கிழமை horai யில தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக தங்கம் சேர்ந்துச்சுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஷ்டமி நாளில் வாங்கக்கூடிய நகையும் பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டு போகாது. அடமானமோ இல்லை விற்கிறதுக்கோ நம்ம எப்போவோ எடுத்துகிட்டு போனால் கூட அதுக்கான சுச்சுவேஷன் வந்து அங்கே க்ரியேட் ஆகாதுங்க. நம்ம திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி என்கிட்ட ஒரு 2-3 ஜுவல்ஸ் இருக்குது. நான் வந்து அஷ்டமியில் வாங்கினது. அது இன்னைக்கு வரைக்கும் என்னால் போட்டு வேற கூட எடுக்க முடியலைங்க. அது அப்படியே என்கிட்ட வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதனால் நான் ஏதாவது பாப்பாங்களுக்கு வந்து ஃப்யூச்சருக்காக வாங்கி வைக்கணும்னு நினச்சேன்னா சனிக்கிழமை சனி horai, அப்படி இல்லைன்னா அஷ்டமி நாளில் நான் போய் நகை வாங்கிட்டு வந்து வைப்பேங்க. நம்ம ஒவ்வொரு ரூபாவும் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்காக ஒரு பொருள் வாங்குவோம். அந்த பொருள் நம்ம கையை விட்டு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அது போகக்கூடாது அப்படின்னா அவ்வளோ அமௌண்ட்டை நம்ம போட்டு அதை வாங்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் வந்து வெயிட் பண்ணி நல்ல நாளாக பார்த்து அதுக்கப்புறமா போய் நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா லைஃப் லாங் நம்ம குழந்தைங்க அதை வந்து அனுபவிக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து நீங்கள் இந்த நாள் நட்சத்திரம் இந்த horai இதெல்லாம் பார்த்து வாங்குங்க. எது வாங்குறதா இருந்தாலும் இது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. ஒவ்வொரு ஹோரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட சேர்த்து ஒரு சக்தியாக இருக்குங்க. இந்த பிரபஞ்சத்தோட சக்தியும் ஹோரையும் ஒன்றா சேரும்போது ஒரு விஷயமோ ஒரு பொருளோ நம்ம பண்ணுறோம் அப்படின்னம்னா வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எப்பவுமே நம்ம கூட இருக்குங்க. இதை வந்து நான் முழுசாக நம்புகிறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் இது அவ்வளோவா பிலீவ் பண்ண மாட்டேன். இப்போ வந்து உணர்வுபூர்வமாக நடந்ததுனால என் லைஃப்லேயும் நடக்குது அப்படிங்கிறதுனால நான் இதை நம்புகிறேங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அதனால தான் இந்த சின்ன சின்ன விஷயத்தை கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு விஷயம்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கேட்பீங்க, தெரியாதவங்களுக்கு இது தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னங்கிறது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. நான் ஃபாலோ பண்ணுறதை நான் சொல்கிறேங்க. வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா வீடு வந்து கழுவக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து வீடு கழுவக்கூடாது. இன்னொன்று சீமார், வீடு கூட்டுவோம் இல்லைங்களா, அந்த சீமார் வந்து வெள்ளிக்கிழமை நாள் கழுவக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் சீமாரெலாம் வாஷ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா தேர்ஸ்டே இல்லைன்னா சாட்டர்டே பண்ணிக்கோங்க. Friday வந்து அது பண்ணக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அனாவசிய செலவுகள், அதாவது நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும் இல்லை எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னா நம்ம வந்து செலவு பண்ணலாங்க. ஒரு சிலர் வேணும்னே மாலுக்கு போகலாம் இல்லை ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போய் வெள்ளிக்கிழமை அதுவும் சுக்கிர horai யில் வந்து பணத்தை வீணாக விரயம் பண்ணக்கூடாதுங்க. அது வந்து அவருக்கு கோவத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நான் வந்து அதை பண்ண மாட்டேன். ஏதாவது வந்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கூட மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்சால் சனிக்கிழமை, அப்படி இல்லைன்னா தேர்ஸ்டேவே கூட நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து அமங்கலமான வார்த்தைகள் எதையுமே வந்து அந்த அன்னைக்கு யூஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக குழந்தைகள் முன்னாடி எப்பவுமே அந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா யாராவது நம்மக்கிட்ட வந்து தண்ணி கொடுங்க இல்லை கொஞ்சம் முடியல சாப்பாடு கொடுங்க, அந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது செய்யுங்க. யாராவது வந்து ரொம்ப முடியாதவங்க, ரொம்ப வயசானவங்க காசு கொடுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு கூட கொடுக்கலாங்க, தப்பு இல்லை. Friday டைமில் ஓ அந்த டைம்லலாம் கொடுக்கக்கூடாதான்னு அந்த மாதிரி கிடையாது. நம்ம வீண் விரயங்கள் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நம்மக்கிட்ட யாசகம் கேட்டு யாராவது வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து அவங்களோட ரூபத்தில் ஏதோ ஒரு மூலமாக நம்மக்கிட்ட வந்து கேட்குறாருங்கிற அர்த்தங்க. அந்த அன்னைக்கு வந்து நான் கொடுக்க மாட்டேன் போன்னு இது சொல்லிடாதீங்க. இல்லாதப்பட்டவங்க வந்து யார் என்ன கேட்டாலும் அந்த அன்னைக்கு மறுக்காமல் அவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. கண்டிப்பாக poojai பொருட்கள் எதையுமே வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் கழுகாதீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் தான் poojai பொருளெல்லாம் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவாங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமை வந்து நம்ம poojai பண்ணுற பொருளை தண்ணி ஊற்றி கழுகக்கூடாதுங்க. நீங்கள் திரி கூட மாற்றிக்கலாம். அடுத்தது சாட்டர்டே அப்படி இல்லைன்னா தேர்ஸ்டே அன்றைக்கே வந்து நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருங்க. எங்கள் வீட்டுக்கு கூட இன்றைக்கி 2 கெஸ்ட்டு வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு தாங்க. நான் வந்து அவர்கிட்ட சொல்லக்கூட இல்லைங்க சுக்கிரஹோரை poojai ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 குத்து விளக்கு வாங்கிட்டு வந்தார். என்னோடது பெரிய குத்து விளக்கு அங்கே வைக்க முடியாதுங்க. குத்து விளக்கு வைக்க முடியலையேன்னு ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. டக்குன்னு அவர் வாங்கிட்டு வந்தோடனே சரி சுக்கிர பகவான் வந்து நம்மளுக்கான சிக்னலாக கொடுக்குறாரு, ஓகே நீங்கள் பண்ணுங்க இன்னிலிருந்து அப்படின்ட்டு. அதனால் வந்து நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க எனக்கு இந்த குத்து விளக்கு வந்ததும். நீங்கள் கூட பாருங்களேன், அது வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து அம்சமாக அமைஞ்சிருச்சுங்க. அவரோட தீபத்துக்கு 2 சைடில் வந்து இந்த குட்டி குத்து விளக்கு ரெண்டுமே அவருக்கு வந்து ரொம்ப அம்சமாக இருந்துச்சு பார்க்கறக்கு. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இன்னைக்கு poojai ரூமை பார்க்கறக்கு. poojai வேலையெல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு நான் சமையலுக்கு வந்துட்டேங்க. லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அவர் இன்னும் தூங்கிட்டு இருந்தார். லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரைக்காய் பொரியலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உப்பு பருப்பு தான் செய்கிறேங்க. 2 டேஸ் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுருந்தேன். அதனால் வந்து திரும்பவும் சாம்பார் வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து பருப்பு போட்டு செய்கிறது ரொம்ப நல்லது இல்லைங்களா. மேக்ஸிமம் நான் பார்த்தீங்கன்னா Friday ல தான் சாம்பார் வைப்பேன். முன்னாடியே சாம்பார் வச்சுட்டதுனால திரும்பவும் அதை செய்ய முடியாதே அப்படிங்கிறக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நான் உப்பு பருப்பு வந்து செஞ்சுட்டேங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் தான் சமைக்கிறதுங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரமும் யூஸ் பண்ணுவாங்க. பாலும் அப்படியே ஒரு சைடில் வச்சுருந்தேன். பாலும் பொங்கி வந்துருச்சு. காயும் வேகிறதுக்கு போட்டாச்சுங்க. தண்ணி சுடுதண்ணி வந்து பருப்புக்கு தண்ணி பத்தலைன்னு என்ன பண்ணுறதுன்னு பக்கத்தில் அடுப்பில் வந்து சுடுதண்ணி வச்சுருந்தேங்க. இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி காலை வேலை வந்து எனக்கு கொஞ்சம் பரபரன்னே போயிடுச்சு. வேலைக்கு வர்ற அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க வந்து வரலைங்க. எப்போவுமே ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல ஹாட் வாட்டரில் ஹனி ஊற்றி நான் எப்போவுமே எடுத்துகிட்ருக்குறேங்க. ரொம்ப வருஷமாக சாப்பிட்ருக்கேன் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சரி சைட் பை சைடு இதுவும் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமையல் வேலையை பார்த்துட்டே இதை குடிச்சிடலாம் அப்படின்ட்டு கலக்கிட்டுருக்குறேங்க. அரிசியும் பார்த்திங்கன்னா கழிஞ்சு குக்கரில் போட்டு வச்சாச்சுங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கருப்பு கவுனி, அதுக்கப்புறமா மாப்பிள்ளை சம்பா, நிறையா இருக்குது இல்லைங்களா, யாழ்ப்பாணம் அரிசி, அந்த மாதிரியான அரிசி தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் சென்னை போயிட்டு வந்ததுக்கப்புறமா வாங்காமல் விட்டுட்டோங்க, அது மீந்துருச்சு. அதனால் ஒயிட் ரைஸ் தான் இப்போதைக்கு எடுத்துகிட்ருக்கோம். பருப்புக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் மிளகாய் எல்லாம் தாளித்து கொட்டி அது வந்து இன்னொரு கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறேங்க. அது இன்னொரு கொதி வந்துருச்சு அப்படின்னா அதையும் எடுத்து இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7:45 8 பக்கமாக ஆக போகுதுங்க. நம்ம வந்து நேரமாக எந்திரிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளோட ஒர்க் எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிடும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 9:30ங்கிற போதே நான் வீட்டில் வந்து லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேங்க. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்யலைங்க. நேற்று வந்து ரைஸு செஞ்சிருந்தது மீந்திருந்துச்சு. அதனால் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. சரி காலையில் கரைச்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பழைய சாப்பாடு தாங்க எங்கள் வீட்டில். மோர் வந்து சிலுப்பருக்கு தனியாக ஒரு மிஷின் இருக்குதுங்க. அதில் வந்து தயிர் டெய்லியும் 1 லிட்ரு வந்து பால் வாங்கி பெரை ஊற்றி வச்சுட்டு அதை வந்து நம்ம அடித்து மோராக எடுத்து சாப்பிட்ருக்குறோங்க. வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு டம்ளர் மோர் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த ஹீட் வந்து பயங்கரமாக இருக்குது. போன வருஷம்லாம் கூட இந்த அளவுக்கு இல்லைங்க, இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கசப்பு காய்கறிகள் எதுவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து சமைக்க மாட்டேங்க Friday. இது ஆக்சுவலாக வந்து நேற்று செஞ்ச பாவக்காய் வந்து மீந்துருச்சு. அதனால் அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சரி ஈவினிங் இல்லைன்னா நைட்டுக்கு வந்து நான் வந்து ஃபுல்கா மாதிரி போட்டு அதில் வந்து தொட்டு சாப்பிட்டுக்குவேங்க. எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, கசப்பு எனக்கு பிடிக்கும், அதனால் பிரச்சனை இல்லைங்க. விளக்கழுவுறது பார்த்திங்கன்னா நிறையா சேர்ந்துருச்சு காலையிலேருந்து. அதனால் சரி ஓகே எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகிடும் அப்படிங்கிறக்காக நான் இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரத்தை எல்லாமே விளக்கிட்டுருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நான் வந்து ஃபாஸ்ட்டு மூடில் வச்சுருக்கிறதுனால அப்படி தெரியுதுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா எப்போவுமே சிங்க்குள்ளே வந்து நீங்கள் பாத்திரம் போடாதீங்க. இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது. சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா என்னோடய சிங்க்கில் ஒரு பாத்திரம் கூட எப்போவுமே இருக்காதுங்க. இன்றைக்கி தான் வந்து இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்குது, இல்லைன்னா கைக்கு கை வந்து கழுவிடுவாங்க. இப்போ வந்து பருப்பு செஞ்சிட்ருக்கும்போது அதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, வெங்காயம் நறுக்கிறதுக்கு தட்டு இதெல்லாம், அது எல்லாம் வந்து அந்த பருப்பு வந்து வேகிறக்குள்ளேயே அதையெல்லாம் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேங்க. இன்றைக்கி வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்ததுனால என்னால் வாஷ் பண்ண முடியல, இல்லைன்னா கைக்கு கை வந்து நான் கழுவி வச்சுருவேன். சிங்க்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட பாத்ரூம் கூட நம்ம ரொம்ப ரொம்ப நீட்டாக வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வீடு வந்து எப்போவும் அசுத்தமாக இல்லாமையும் இருக்குது. இன்னொன்று என்னென்னா மகாலட்சுமி கடாட்சி வந்து நிறைஞ்சிருக்குங்க. ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா தலையெல்லாம் வாருவாங்க, முடி கீழே விழுந்திருக்குங்க, அதையெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சீப்பில் இருக்கிற முடியை மட்டும் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. அந்த கீழே விழுந்திருக்கிற முடியெல்லாம் கையில் எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுக்காமல் விட்டுருவாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி வீட்டுக்குள்ளே முடி வந்து ஆடிட்டு இருக்கக்கூடாதுங்க. அது வந்து நம்மளுக்கு தரித்திரத்தை குறிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற முடியெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கவரில் போட்டு வச்சுருந்து அதை வந்து நம்ம குப்பைக்காரங்க வராங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட வந்து நம்ம கொடுத்துர்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி முடிச்சுட்டு சிங்க் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம எப்போவுமே இந்த மாதிரி நீட்டாக தான் வச்சுருக்கணுங்க. நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, எப்போ வந்தாலுமே எங்களோட சிங்க் வந்து இப்படி தான் இருக்குங்க.
ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம நீட்டாக வச்சுருந்தா மட்டும்தான் மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். ஒரு கடவுள் வந்து ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு பண்ணுவார். எப்போவுமே சுத்தமாக இருந்துச்சு. அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, சுத்தம் சோறு போடுன்ட்டு. அதுதாங்க. அது வந்து பழமொழி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பெரியவங்க வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறதும் பார்த்திங்கன்னா நம்மளோட நல்லதுக்காகத்தான் சொல்லியிருக்காங்க. எப்போவுமே எல்லா பொருளையும் நம்ம சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஆயுசும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் வீட்டுக்குள்ளே பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், பாசிட்டிவ் வைபாகவும் இருக்குங்க. இன்னொரு சிலர் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த துணியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, சிங்க்கு இல்லைன்னா அடுப்பு இதெல்லாம் வந்து கழுவிட்டு அந்த துணியை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே கசக்கி அப்படியே அங்கேயே ஒரு ஓரத்தில் போட்டு விட்ருவாங்க. அது வந்து பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுச் மாதிரி வாங்கி வச்சுட்டும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து துணி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை ப்ராப்பராக வந்து வாஷ் பண்ணி வெயிலில் போட்டு எடுத்து வைங்க. ஏன்னா நம்ம வந்து பாத்திரத்தில் பிடிச்சி எடுக்கும்போது சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா பருப்பு ரசத்துலலாம் கூட படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து கிருமிகள் இருந்துச்சுன்னா அது குழந்தைங்க நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம் இல்லைங்களா. அதனால் எப்போவுமே எல்லா பொருட்களையுமே சுத்தபத்தமாக வச்சுக்கணுங்க. நான் வந்து ப்ராப்பராக என்னோடய எல்லா வேலையுமே முடிச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9:30 9:45 பக்கமாக ஆக போகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து சாதம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, அவரைக்காய், அதுக்கப்புறமா நேற்று செஞ்ச பாகக்காய் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேங்க. உப்பு பருப்பு இன்றைக்கி வந்து ரசம் வைக்கலைங்க, கொஞ்சம் ஆஃப்டர்நூன் வெளியில் போகணும் அப்படிங்கிறக்காக உப்பு பருப்பு மட்டும் வச்சா போதும், மோர் வந்து கடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பழைய சாப்பாடுங்க. எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி இதுதாங்க. இந்த மோர் கடையிற மிஷின் பார்த்திங்கன்னா வாங்கி 1.5 வருஷம் பக்கமாக ஆக போகுதுங்க. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் நான் வாங்கினேன். இது வந்து நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு கையிலலாம் கடைவோம் இல்லைங்களா சின்ன வயசில், அந்த மாதிரி தாங்க. வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு சூப்பராக வந்துருங்க. Thank you for வாட்சிங். Love you all.